கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வீடு திட்டங்கள் அனைத்தும் கடந்த நல்லாட்சி அரசாங்கம் காலப்பகுதியிலே எங்களுடைய மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வீடமைப்பு அதிகார சபையினுடைய அமைச்சராக இருக்கும் பொழுது உருவாக்கப்பட்ட வீடு திட்டங்கள். இது மட்டக்களப்பு மட்டுமில்லை, இலங்கை முழுவதும் அவருடைய திட்டத்தின் கீழே வீடு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே வந்து ஏதோ சஜித் பிரேமதாஸ் அவர்களை பழிவாங்குறாங்கள் என்றதின் அடிப்படையிலே அந்த வீடு திட்டங்களை முடிவுக்கு முடிவு செய்யாமல் அறகுறையாகவே விட்டார்கள். பல வீடுகள் பல வீடுகள் சிலர் அவர்கள் கடனாளியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் இந்த குறிப்பிட்ட அளவு வேலையை செய்தால் அடுத்த தொகை கிடைக்கும் என்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் போரதீவு பெட்டா இருக்கட்டும், வாகரையா இருக்கட்டும், வவுணதீவு பிரதேச செயலக பிரிவாக இருக்கட்டும், மாவட்டம் முழுவதும் எத்தனையோ வீடுகள் இன்னும் ஒரு குறைபாடாக இருக்கின்றன. நீங்கள் உங்களுடைய அளித்த பதிலே நீங்கள் சொன்ன விடயம் உங்களுக்கு அந்த ஒதுக்கீடுகள் வரும் பொழுது நீங்கள் அதை செய்யலாம் என்று. ஆனால் என்னுடைய கேள்வி வந்து, இந்த மக்கள் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு ஒரு கடனாளியாக வீடும் இல்லை, கடனும் வாங்கி கடனாளியாக இருக்கிறார்கள். கடந்த கோட்டாவின் ஆட்சி காலத்தை நாங்கள் சொன்னாங்க, வீடு திட்டங்கள் வீடு அமைப்பு அதிகார சபைக்கு சொன்னாங்க, முதலாவது கட்டமா அந்த வீடுகளை முடிக்க சொல்லி. அப்ப என்னுடைய கேள்வி, உங்களுடைய அரசாங்கத்தின் இந்த நிதி வரும் பொழுது முடித்து தாரணுன்றத ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான பதில் இல்லை. ஏனென்றால் ஒரு பொறுப்புள்ள அரசாங்கம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள முடித்து தாரோம், ஒரு வருடத்துக்குள்ள முடித்து தாரோம், இல்லை என்று சொன்னால் நாங்கள் முடித்து தர மாட்டோம். என்றால் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்த மக்கள் வீடு வருமா இல்லையான்னு பார்த்திருக்க வேணும். அந்த வகையில் எனக்கு தேவையான பதில், ஒதுக்கீடுகள் வரும் பொழுது இந்த வீடு திட்டங்களை முடித்து தருவோம் என்று சொல்றதை விட ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி, ஆறு மாதமா, ஒரு வருஷமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அஞ்சாம் ஆண்டுக்குள்ளேயா, அதை நீங்கள் சொல்ல முடியுமான்றதான் என்னுடைய கேள்வி. இல்லை என்று சொன்னால் ஒதுக்கீடு வரும் பொழுது செய்யலாம் என்றது அது கேட்டு கேட்டு எங்களுடைய மக்களுக்கும் அந்த பதிலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதான் என்னுடைய முதலாவது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட திகதி சொல்லாம, ஒரு ஆறு மாதமா ஒரு வருஷமா ஒரு திகதி சொல்ல முடியுமான்றதுதான் என்னுடைய முதலாவது கேள்வி.